யோசுவாவுடைய காலத்துக்கு அப்புறமா இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியும் ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து கோபம் ஊட்டுறாங்க. இதன் நிமித்தம் ஆண்டவர் என்ன பண்ணிடுறாருன்னா, மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூஷான் ரிசதாயிம் கையில் அவங்கள விற்று போட்டுறாரு. 8 வருஷம் சேவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆண்டவரை நோக்கி ரட்சிக்கும்படியாக கூப்பிடுறாங்க. அந்த நேரம் தான் ஆண்டவர் உடனே மன இறங்கி ஒத்னியேல் அப்படிங்கிற ஒரு ரட்சகனை, ஒரு நியாயாதிபதியை எழுப்பி அவங்கள ரட்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா தேசம் 40 வருஷம் அமைதியாக இருக்குது. அப்புறம் ஒத்னியேல் மரணம் அடைஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து ஆண்டவரை கோபம் ஊட்டுறாங்க. இது நிமித்தம் மறுபடியும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எக்லோன் அப்படிங்கிற மோவாபின் ராஜாவை அவங்களுக்கு விரோதமாக எழும்ப பண்ணுறாரு. இந்த மோவாபின் ராஜாவை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 18 வருஷம் சேவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆண்டவரை நோக்கி நெருக்கப்படுறதுனால கூப்பிடுறாங்க. அப்போ ஆண்டவர் பென்யமீன் கோத்திரத்திலிருந்து ஏகூத் அப்படிங்கிற ஒரு மனுஷனை எழுப்பி அவங்கள மறுபடியும் ரட்சிக்கிறாரு. இந்த மோவாபின் ராஜா கையிலேருந்து ரட்சிக்கிறார். ரட்சித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 80 வருஷம் தேசம் வந்து அமைதியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஏகூத் மரணம் அடைஞ்சிடுறாரு. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் மாத்திரம் இல்லை, ஈஸியாக வழுவி போகிற ஜனங்களாக இருந்திருக்காங்க. ஏகூத் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து ஆண்டவரை கோபம் ஊட்டுறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, யாபீன் அப்படிங்கிற கானானியருடைய ராஜா கையில் இந்த ஜனங்களை விற்று போட்டுறாரு. இந்த யாபீன் அப்படிங்கிற ராஜாவுக்கு ஒரு சேனாதிபதி இருந்திருக்கிறாரு. அந்த சேனாதிபதியோட பேர் என்ன அப்படின்னா சிசேரா. இவர் வந்து புறஜாதிகளுடைய பட்டணம் ஆரசோத்துல தான் குடியிருந்திருக்காரு. இவருக்கு 900 இருப்பு ரதங்கள் இருந்திருக்கான். ஸோ அவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை 20 வருஷம் கொடுமையாக ஒடுக்கினானான். இப்படி ஒடுக்குனது நிமித்தம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்துட்டு ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க, கூப்பிட்டுருக்காங்க. இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு இப்போ ஆண்டவர் வந்து ஒரு பெண்ணை எழுப்புறாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லபிதோத்தின் மனைவியாகிய தெபோராள். இந்த தெபோராள் வந்து ஒரு தீர்க்கதரிசியாகவும் இருந்திருக்கா, மட்டும் இல்லை இஸ்ரவேலை நியாயம் விசாரிக்கவும் செய்கிறா. இந்த தெபோராள் அப்படிங்கிற பெண் மூலம் ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அந்த யாபின் அப்படிங்கிற ராஜா கையிலிருந்தும் இந்த சிசேரா அப்படிங்கிற இந்த சேனாதிபதி கையிலிருந்தும் ரட்சிக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம தியானிக்க போகிறோம். இந்த தெபோராள் அப்படிங்கிற பெண் வந்து பாராக் அப்படிங்கிற ஒரு மனுஷனை வரவழைக்கிறா. அவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நப்தலி கோத்திரத்தில் உள்ள அபினோகாமின் குமாரன் அப்படின்ட்டு வேதத்தில் நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு. அவனை கூப்பிட்டு அவன் என்ன சொல்கிறா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 6-7 சொல்லியிருக்கு. நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் 10,000 பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய் என்றும், நான் யாபீனின் சேனாதிபதியாகிய சிசேராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அவனை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடவில்லையா என்றாள். இப்படி இந்த பாராக் அப்படிங்கிற மனுஷனை பார்த்து இந்த தெபொராள் வந்து கேட்கிறா, ஆண்டவர் உன்கிட்ட சொன்னார்ல, நீ ஏன் செய்யலை போகலன்ட்டு. அப்போ அதுக்கு பாராக் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னோட கூட வந்தால் நான் போவேன், வரலைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவள் என்ன சொல்கிறான்னா, நான் உன்னோட கூட கண்டிப்பாக வருவேன், நிச்சயமாக வருவேன், ஆனால் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது, கர்த்தர் வந்து சிசேராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் அப்படின்ட்டு சொல்கிறா. இப்போ இந்த பாராக் அப்படிங்கிற மனுஷன் வந்து தாபோர் அப்படிங்கிற மலையில் ஏறி போகிறாரு அப்படின்ட்டு சிசேராவுக்கு அறிவிக்கப்படுது. இப்போ இந்த நியூஸை கேட்ட உடனே சிசேரா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த சேனாதிபதி சிசேரா அவனுடைய 900 இருப்பு ரதங்களையும் எல்லா ஜனங்களையும் எங்கேருந்து ஆரசோத்துலேருந்து கீசோன் அப்படிங்கிற பள்ளத்தாக்குக்கு வரவழைக்கிறானா. இப்போ தெபொராள் பாராக்கை பார்த்து என்ன சொல்கிறா அப்படின்னா, எழுந்து போ, கர்த்தர் சிசேராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே, கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படவில்லையா அப்படின்ட்டு சொல்கிறா. வார்த்தைகளை தெபொராள் சொன்னதும் பாராக்கும் அந்த 10,000 பேரும் மலையிலிருந்து இறங்கி சிசேராவையும் அவனுடைய எல்லா ரதங்களையும் சேனைகள் எல்லாத்தையுமே அவங்க பட்டயக்கருக்குனால கலங்கடிச்சிட்டாங்களாம். சிசேரா என்ன பண்ணுறாருன்னா பயந்து ரதத்தை விட்டு இறங்கி கால்நடையாக ஓடி போகிறானா. அந்த பாராக் வந்து ரதங்களையும் சேனைகளையும் ஆரசோத் மட்டும் துரத்தி சிசேராவின் சேனை எல்லாத்தையுமே பட்டயக்கருக்குனால வீழ்த்தி போட்டானாம். அதில் ஒருத்தர் கூட மீதியாக இருக்கவில்லை அப்படின்ட்டு 16வது வசனத்தில் சொல்லியிருக்கு. ரதத்தை விட்டு ஓடி போன இந்த சிசேரா கால்நடையாக கேனியனான ஏபேரின் மனைவி யாகேல் அப்படிங்கிற அந்த பெண்மணியோட கூடாரத்துக்கு ஓடி வராரு. சரி, இந்த கேனியனான ஏபேர் அப்படிங்கிற மனுஷன் யார் அப்படின்னா, மோசேயின் மாமனாகிய ஓபாபின் புத்திரராக இருக்கிற கேனியரை சேர்ந்தவன். இந்த கேனியரை விட்டு அவன் பிரிஞ்சு கேதேஸ் கிட்ட இருக்கிற சானாயிம் அப்படிங்கிற கர்வாலி மரத்தின் கீழே தான் அவன் தன்னுடைய கூடாரத்தை போட்டு இருந்திருக்கான். இந்த கேனியனான ஏபேர் அப்படிங்கிற இந்த மனுஷனோட மனைவி தான் யார் அப்படின்னா யாகேல். இந்த கேனியனான ஏபேர் அப்படிங்கிற அந்த மனுஷனும் ஆத்சோரின் ராஜாவாகிய இந்த யாபீனுக்கு இடையில எந்த சண்டையும் இல்லாமல் அவங்க சமாதானமாக தான் அந்த டைம் இருந்திருக்காங்க. சேனாதிபதியாகிய இந்த சிசேரா இந்த யாகேல் அப்படிங்கிற பெண்மணியோட கூடாரத்தை நோக்கி ஓடி வர்றதை கண்டு இவ எதிர்கொண்டு போய் என்ன சொல்கிறா அப்படின்னா, உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என்னண்டே உள்ளே வாரும், பயப்படாதேயும் அப்படின்ட்டு சொல்லி உள்ளே கூப்பிடுறா. கூடாரத்துக்குள்ள சிசேரா போன உடனே இந்த யாகேல் அப்படிங்கிற பெண்மணி ஒரு சமுக்காலத்தினால அவனை மூடி போடுறா. மூடி போட்டதும் சிசேரா யாகேலை பார்த்து, இங்கே யாராவது வந்து உங்ககிட்ட யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு சமுக்காலத்தினால மூடப்பட்டிருக்கிற அந்த சிசேரா நல்லா கடந்து தூங்கிட்டாரு. இப்போ தான் முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. தெபோரா ஆல்ரெடி சொல்லிட்டா, ஆண்டவர் வந்து சிசேராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் அப்படின்ட்டு. இப்போது ஆண்டவர் வந்து இந்த சிசேராவை யாருக்கு கையில் ஒப்பு கொடுத்துருக்காரு? இந்த யாகேல் அப்படிங்கிற பெண்மணி கையில் தான் ஒப்பு கொடுத்துருக்காரு. இந்த யாகேல் அப்படிங்கிற பெண்மணி ஒரு முக்கியமான விஷயத்த பண்ண போகிறா. 20 வருஷமாக இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கின இந்த சிசேரா அப்படிங்கிற மனுஷனை ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத அறிஞ்சு ஒரு கூடார ஆணியை எடுத்து ஒரு சுத்திலும் எடுத்துகிட்டு வந்து அவனுடைய நெத்தியில் அந்த ஆணியை வச்சு அடித்து அரைஞ்சு அவனை கொன்று போட்டுடுறா. பாராக் வந்து சிசேராவை தேடிட்டு யாகேலோட வீட்டுக்கு வராரு. யாகேல் வந்து நீ தேடுற மனுஷனை நான் உமக்கு காண்பிப்பேன்னு சொல்லிட்டு ஆணி அடிக்கப்பட்டு செத்து கிடக்கிற அந்த சிசேராவை அவ காட்டுறா. ஆண்டவர் வந்து அவங்கள ஒடுக்கின இந்த கானானியரை அவங்க கையில் ஒப்பு கொடுத்ததுனால அவங்கள அவங்க தாழ்த்தி போட்டு அவங்க மேலே ஜெயம் எடுத்திருக்காங்க, யாபீனியை நிர்மூலமாக்கியிருக்காங்க. இப்படியா ஆண்டவர் வந்து அந்த தெபோரால் மூலம் ஆண்டவர் வந்து ஒரு ரட்சிப்பை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டிருக்காரு. தெபோராலை எழுப்பி பாராக்க வரவழைச்சு யாகேல் மூலம் அந்த சிசேராவை முறியடித்து யாபீனை அழித்து அந்த தேசத்தில் ஆண்டவர் யுத்தத்தை ஓய பண்ணி 40 வருஷம் அங்கே அமைதியாக அவங்கள குடியிருக்க பண்ணியிருக்காரு. வேதத்தில் உள்ள இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஆண்களை மாத்திரம் இல்லை பெண்களும் கொண்டும் ரட்சிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்கு ஒரு பெண் தீர்க்கதரிசியாக இந்த தெபோரால எழுப்பினது மாத்திரம் இல்லை, அவங்கள நியாயம் விசாரிக்கவும் ஆண்டவர் வந்து இந்த தெபோரால யூஸ் பண்ணியிருக்காரு. மாத்திரம் இல்லை, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த சத்ருவின் கையிலிருந்து ரட்சிப்பதற்கு இந்த தெபோரால யூஸ் பண்ணி ஆண்டவர் வந்து ரட்சித்திருக்காரு, வழி நடத்திருக்காருங்கிறத நம்ம அறிஞ்சு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதே போல் நம்மளையும் பெண்களாகிய நம்மளையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எழுப்ப வல்லவர். தேசத்துக்கு ரட்சிப்பா மாத்திரம் இல்லை, குடும்ப ரட்சிப்புக்கும் ஆண்டவர் வந்து பெண்களை எழுப்பி ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த வல்லவராக இருக்காரு. தெபோராலே எழும்பு அப்படின்ட்டு ஆண்டவர் பெண்களை பார்த்து சொல்கிறாரு. பெண்களே, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா?
நீங்கள் மாத்திரம் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கீங்களா? எழும்புங்க, அந்த தெபொராளை போல் எழும்புங்க. உங்கள் குடும்ப ரட்சிப்புக்காக நீங்கள் எழும்பி போராடுங்க, யுத்தம் பண்ணுங்க, களத்தில் இறங்கி ஜெபிங்க, உங்கள் குடும்ப ரட்சிப்புக்காக ஜெபிங்க. சாத்தானை உங்கள் காலின் கீழே அவர் வந்துட்டு முடக்கி போட்டுருவார். சாத்தானை உங்கள் காலின் கீழாக்கி போட்டுருவார். நீங்கள் சத்ருவை ஜெயம் எடுப்பீங்க. ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.